வீடியோ லைக் பண்ணுங்க.
Hello, welcome to my new video. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம இன்னொரு வாட்டர் லில்லி பார்க்கலாம். அப்புறம் வந்து ஒரு சின்ன ஒரு messageம் வந்து எல்லாருக்காக நான் சொல்ல போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மெசேஜ் சொல்லிடுறேன். நான் நிறைய பேரை வந்து நான் பார்க்குறேன். நிறைய பேர் வந்து that mean மற்றவங்க வந்து அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு மற்றவங்கள பற்றி நினச்சி வரி பண்ணுற நிறைய பேரை பார்க்குறேன். ஸோ வந்து இன்றைக்கி மெசேஜில் என்ன சொல்ல போகிறேன்னா, நீங்கள் வந்து யாரையுமே நினச்சி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணாதீங்க. That mean மற்றவங்க உங்களை கிண்டல் பண்ணுறாங்க, இல்லைன்னா உங்களை அவாய்ட் பண்ணுறாங்க, இல்லை வந்து உங்களை வந்து கேவலமாக நினைக்கிறாங்க அப்படின்லாம் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. அதுக்கான ரீசனிங் நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து சில ஆளுங்க சொல்லுவாங்க, நான் வந்து சாமி நல்லா கும்பிடுறேன், ஆனால் வந்து எனக்கு எதுவுமே கேட்டதெல்லாம் கிடைக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. கடவுளே வந்து குத்தம் சொல்லுவாங்க. That mean இந்த கடவுளுக்கே வந்து ஒரு குட் நேம் கிடையாது. அந்த கடவுளையுமே வந்து குத்தம் கண்டுபிடிக்கிற மக்கள் வாழ்கிற ஒரு பூமியில தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். ஸோ வந்து கடவுளுக்கே அந்த நிலமைனா நம்ம எவ்வளோ அல்பமான மனிதர்கள் தானே. நம்மளுக்கு வந்து இது ஒரு பெரிய விஷயமாவே நினைக்க வேண்டியதில்லை. நம்ம வந்து நம்மளுக்காக தான் நம்ம வாழணும், மற்றவங்களுக்காக இல்லை. ஸோ மற்றவங்கள பற்றி கவலைப்படாமல் நம்ம நம்மளுக்காகவே வாழ்ந்தீங்கன்னா நம்ம ஹாப்பியாகவே வாழ்ந்துடலாம். அதுதான் வந்து இன்றைக்கி என்னோடய மெசேஜு. ஸோ வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து ஏன் சொல்லிட்டேன்னா, நிறைய பேர் வந்து எனக்கு சமீபத்தில் கொஞ்சம் நாட்களில் நிறைய பேர் வந்து அந்த மாதிரியான ஒரு ரெண்டு மூணு பேரை நான் மீட் பண்ணேன். அதனால ஃபீல் பண்ணுறவங்கள. ஸோ வந்து இது சொல்லணும்னு நினச்சிட்டேன். நான் பெரிய ஒரு ஆளெல்லாம் இல்லை, ரொம்ப சிம்பிளான ஒரு ஆள். பட் சொல்லணும்னு தோணிடுச்சு. இந்த மெசேஜ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எனக்கு மெசேஜில் சொல்லுங்கள். <laughs> ஓகே, அப்போ இன்றைக்கி வந்து நம்ம வாட்டர் லில்லியை பார்த்துக்கலாம். இது வந்து பீச் ப்ளோ அப்படிங்கிற ஒரு வாட்டர் லில்லி தான். இது வந்து ரொம்ப அழகான ஒரு பேபி பிங்க் ஷேடில் வரும். லைட்டான ஒரு பேபி பிங்க் ஷேடு, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒரு ட்ராபிக்கல் வெரைட்டி. இது வந்து இதோட ஃபஸ்ட் டே ஃப்ளவர் தான். நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி பாருங்கள், இதோட சென்டர் போர்ஷன் வந்து இப்படி இருக்கும். இது வந்து ஃபீமேல் ஃப்ளவர். இன்னும் நம்ம வந்து மேல் ஃப்ளவர் பார்க்கலாம். வேற ஒரு பிளான்ட்டில் தான் இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து male flower. Centre portion close ஆன மாதிரி இருக்கும். இது வந்து செகண்ட் டே ஃப்ளவர் தான். இது குட்டி பிளான்ட்டு. ஸோ வந்து ஃப்ளவர் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. ஃப்ளவர் வந்து பிளான்ட் வந்து கொஞ்சம் பெருசாகும்போது ஃப்ளவரோட சைஸும் நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகும். பார்த்துட்டிங்கன்னா இதுதான் வந்து second day male flower. Okay, இனிமேல் வந்து இதோட லீஃப் பார்க்கலாம் நம்ம.
இது
நம்மளுக்கு வந்து நல்லா மெச்சூரான பிளான்ட்டில் இந்த சைஸில் வந்து ஃப்ளவர் கிடைக்கும். இது வந்து டெய்லியுமே ஃப்ளவர்ஸ் இருக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு ட்ராபிக்கல் வெரைட்டி தான். இதோட லீஃப் வந்து நான் காட்டுறேன். எல்லாம் மிக்ஸ் ஆகி இருக்கிறனால லீஃபே வந்து கொஞ்சம் கண்டுபிடிக்கிறதே கஷ்டம். பாருங்கள், இதுதான் வந்து இதோட லீஃபு. இந்த மாதிரி வேரிகேஷன்ஸ் இருக்கும். ஆனால் வேரிகேஷன்ஸ் வந்து லைன் மாதிரி இருக்காமல் கொஞ்சம் டாட் டாட்டாக இருக்கும். இங்கேயும் இருக்குது லீஃபு, இந்த மாதிரி இருக்கும், அழகாக இருக்கும். ஆனால் எனக்கு வந்து இந்த வேரிகேட்டட் லீஃப்ஸே ரொம்ப பிடிக்கும். வாட்டர் லில்லியில் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். ஓகே, அடுத்தது வந்து இதோட ப்ரொபகேஷனை பற்றி சொல்கிறேன். இதோட ப்ரொபகேஷன் பார்த்துட்டிங்கன்னா விவி பேரஸ் தான் இது. பாருங்கள், இதோட சென்டர் போர்ஷனில் வந்து ஒரு நோட் மாதிரி இருக்குது. இந்த லீஃபை வந்து நம்ம கட் பண்ணி திருப்பி போட்டுட்டிங்கன்னா அதுலேருந்து நமக்கு பிளான்ட் வந்து வளர ஆரம்பிக்கும். நிறைய பிளான்ட்ஸும் கிடைக்கும். பாருங்கள், அதே மாதிரி டியூபர்லேருந்து நம்ம இதை ப்ரொபகேஷன் பண்ணிக்கலாம். இதோட ஃப்ளவரிங் எல்லாம் ஸ்டாப் ஆன பிறகு டியூபர் ஃபார்ம் ஆகிருந்துச்சுன்னா அந்த டியூபரை வந்து நம்ம எடுத்து தண்ணியில் போட்டு ஸ்ப்ரவுட் பண்ண வச்சுட்டு நம்ம அதை பிளானிங் பண்ணியும் நம்ம வந்து ப்ரொபகேஷன் பண்ணலாம். அதே மாதிரி நல்லா நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுக்குற ஒரு சூப்பரான வெரைட்டி தான். இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும் பாருங்கள், ரெண்டு பிளான்ட் வந்து இன்னும் ஃப்ளவர் ஆகி நிற்குது. இதோட பிளான்ட்ஸ் வந்து நம்மளுக்கிட்ட இப்போ சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ். நம்ம கொடுக்குறது நல்ல பெரிய பிளான்ட்ஸ் தான். That mean இந்த மாதிரி ஃப்ளவர் ஆகி வந்த ஃப்ளவரிங் பிளான்ட் தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ வந்து பீச் ஃப்ளவர் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். வேண்டவங்க என்னை வந்து வாட்ஸ்அப் நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இதோட ரெண்டு பிளான்ஸ் மூணு பிளான்ஸ் தான் இருக்கும். ஸோ வந்து வேண்டவங்க சீக்கிரமாக காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து இந்த பிளான்ட் கேட்குறாங்க. நீங்கள் இதுக்கு தனியெல்லாம் பே பண்ணலாம் தேவையில்லை. இந்த ஃப்ளாட்டிங் பிளான்ட் வந்து நான் வாட்டர் லில்லி கூட உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவேன் வாங்குகிற எல்லாருக்குமே. ஸோ வந்து இது பிளான்ட்ஸ் வந்து தனியாக பர்ச்சேஸ் பண்ண தேவையில்லை. அதே மாதிரி வாட்டர் லில்லியில் வந்து யாரும் அசோலாவே யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த பிளான்ட் இதுவுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா அதிகமாகிடுச்சுன்னா நம்ம இது வந்து எடுத்து ரிமூவ் பண்ணிடணும். இது ரிமூவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் நடுவில் இருக்கிறனால இது வந்து சன்லைட் உள்ளே வந்து போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த பிளான்ட் போட்டிங்கன்னா பிளான்ட் ஒன்றும் அந்தளவுக்கு எஃபெக்ட் ஆகலை. பட் நம்ம அசோலா போட்டு விட்டுட்டிங்கன்னா வாட்டர் லில்லியில் ஃபுல்லாக இப்போ வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக அசோலா இந்த மாதிரி கவராகி நின்றுட்டு இருந்துச்சுன்னா வாட்டர் லில்லி வந்து ஃப்ளவர் ஆகாத ஆகிடும். ஸோ அதனால இந்த மாதிரி நிறைய பிளான்ட்ஸ் வந்து ஃப்ளாட்டிங் பிளான்ட்ஸ் வந்து அந்த இதில் யூஸ் பண்ணாதீங்க. இப்போ தான் இதில் இருக்குது பாருங்கள் கொஞ்சமாக, ஆனால் ஓரளவுக்கு வந்து கேப் இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு தான் வந்து நீங்கள் வந்து ஃப்ளாட்டிங் பிளான்ட்ஸை வந்து எப்போவுமே மெயின்டைன் பண்ணணும். இல்லைனா பிளான்ட்டோட ஃப்ளவரிங்கும் ஸ்டாப் ஆகிடும். அதே மாதிரி அதுக்கு சன்லைட் கிடைக்காதனால அதோட க்ரோத்தும் வந்து அரெஸ்ட் ஆன மாதிரி ஆகிடும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
இன்றைக்கி நம்ம கேலக்ஸியை பாருங்கள், எவ்வளோ பெரிய ஒரு ஃப்ளவர் இங்கே இருக்குது. அப்புறம் வந்து இந்த ஃப்ளவர் இப்போ தான் மலர் மலர்ந்துட்டு இருக்குது. சூப்பராக இருக்குது ரெண்டு ஃப்ளவரோட. இந்த பிளான்ட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. இதோட பிளான்ட் இப்போ அவைலபிளாக இல்லை. ஆனால் இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான வெரைட்டி. அது என்னன்னா இதோட ஃப்ளவர் சைஸ் நீங்கள் பார்த்துட்டீங்கல்ல, அதே மாதிரி மல்டி பெட்டல் நிறைய பெட்டல்ஸ் இருக்கும். அதனால தான் இது கொஞ்சம் காஸ்ட்லி வெரைட்டி. கண்டிப்பாக அவைலபிலிட்டி இருக்கும்போது நான் வந்து வீடியோ போடுறேன். நானுமே டெய்லி வந்து பார்த்துட்ருக்கேன் என்னோடய மெர்மேட் எப்போ வந்து ஃப்ளவர் வரும் அப்படின்ட்டு. ஆனால் இன்னும் இந்த பட்டு வந்து மேலே வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் மேலே ஆகுது, இன்னும் இது மலரலை. நானும் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் நிறைய பட்டு வந்துட்டுருக்கு. இதோட லீஃபெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. பார்க்கலாம், நாளைக்கு தான் மலரும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி அவ்வளோதான் நம்ம வீடியோ. நம்மளோட messageம் நம்மளோட இன்றைக்கி வாட்டர் லில்லியும் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா தான் நம்மளோட நியூ நியூ வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ எனக்கு ஒரு சப்போர்ட், உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். Okay, thank you, bye bye.
Bye bye.